Hello friends, welcome back to my channel S K D Ideas Corner. அன்பான வணக்கங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஹோம்மேடு சோப்பில் நான் வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் சோத்து கத்தாழையை இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, கேஸ்ட்ரோ ஆயிலையும் நம்ம கொஞ்சோண்டு நம்ம இதில் சேர்த்துருக்கோம். ஏன் கேஸ்ட்ரோ ஆயிலை நம்ம சேர்க்குறோம் தேங்காய் எண்ணெயில் அப்படின்னா, மாய்ஸ்சரைசிங்காக ஒரு ஐம்பது கிராம் அளவு தான் நம்ம இதில் வந்து சேர்த்துருக்கோம். ஏன்னா இப்போ நான் வந்துட்டு இந்த சோப்பு வந்து ஒன் கேஜிக்கு நான் இதை வந்து நான் தயார் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெயில் செய்யப்பட்ட இந்த சோப்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் நம்ம இதில் வந்து பயன்படுத்தியிருக்கோம். இந்த தேங்காய் எண்ணெய் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெயை நம்ம பயன்படுத்தக்கூடாது. செக்கில் ஆட்டின அந்த தேங்காய் எண்ணெயை தான் நம்ம இதில் வந்து பயன்படுத்தணும். இப்போ கிட்டத்தட்ட ஒன் ஹவராக நான் வந்து மிக்ஸ் வந்து பண்ணிகிட்டே இருக்கேன். பொதுவாக அந்த மிக்சிங் வந்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்ம கையிலேயே இந்த மாதிரி நம்ம ஒரு பிளாஸ்டிக் குச்சி வச்சு நம்ம வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆகும் சரியான ஒரு பதம் வர்றதுக்கு. இப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப லிக்யூடாக இருந்தது. டைம் ஆக ஆக நல்ல ஒரு கெட்டித்தன்மைக்கு நம்மளுக்கு வந்துருச்சு. இதை நம்ம அப்படியே மோல்டில் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மோல்டில் ஊற்றுறப்ப நல்லா வடிகட்டிகிட்டே நம்ம வந்து மோல்டில் வந்து ஊற்றணும். ஏன்னா ஏதாவது வந்து தூசிகள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு தான் நம்ம மோல்டில் வந்து ஊற்றணும். ஸோ இப்போ எனக்கு வந்து இது இந்த கலவை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நான் அப்படியே வந்து மோல்டில் ஊற்றிட்டேன். இந்த சோப்பு வந்து பாருங்கள், நம்ம மோல்டில் ஊற்றின பிறகு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். டிசைன்ஸ் அப்படின்னா அது வந்து நம்மளோட க்ரியேட்டிவ்ஸ் தான். சோப்பில் நம்ம என்ன வேணால் டிசைன் பண்ணலாம். டிசைன்ஸ்லாம் நம்ம நல்லா கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து சோப்பில் வந்து கொடுக்க முடியும். அது ஹோம்மேடு சோப்பில் நிறைய டிசைன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்க முடியும். இப்போ இந்த தேங்காய் எண்ணெயில் நான் வந்துட்டு எந்த விதமான கலர்ஸ் எதுவுமே நம்ம வந்து ஆட் பண்ணவே இல்லை. சோத்து கத்தாலே பொதுவாக நம்மளுக்கு அந்த ஜெல்லு வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கும். தேங்காய் எண்ணெயில் நம்ம மிக்ஸ் பண்ணுறப்போ ஒரு அழகான ஒரு வெள்ளை கலரில் நம்மளுக்கு சோப்பு வந்து கிடச்சிச்சு. மேலே ஒரு அழகுக்காக நம்ம வந்துட்டு இந்த பிங்க் கலரை நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மோல்டுலேருந்து இந்த சோப்பு வந்து நம்ம எடுத்துடலாம். நம்ம இந்த மோல்டுலேருந்து இந்த சோப்பை எடுக்கிறப்ப ரொம்ப அருமையாக நம்மளுக்கு வரணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மோல்டுலேருந்து எடுக்கிறப்பே தெரிஞ்சிடும் நம்ம தயார் பண்ண இந்த சோப்பு வந்து கரெக்டான ஒரு கலவையில் தான் நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. அது எப்படி அப்படின்னா, நம்ம காஸ்டிக் சோடாவில் நம்ம கலக்கிற அந்த தண்ணியோட அளவு, அதுக்கப்புறம் அது பன்னெண்டு மணி நேரம் கழித்து அது லேயாக மாறி அந்த லேயில் நம்ம தேங்காய் எண்ணெயை தேவையான அளவுக்கு அதில் நம்ம சேர்த்துட்டு அதோட நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கேஸ்ட்ரோ ஆயிலே நம்ம அதில் சேர்க்குறோம். கேஸ்ட்ரோ ஆயில் அதிகமாக சேர்த்துடவே கூடாது. இப்போ நான் வந்து ஒன் கேஜிக்கு ஐம்பது கிராம் மட்டும்தான் கேஸ்ட்ரோ ஆயில் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் சோத்துக்கத்தாழையோட ஜெல்லு இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஜெல்லு நம்ம யூஸ் பண்ணுறப்ப அதுவுமே நம்மளுக்கு தண்ணியோட அளவு மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும். ஏன்னா மிக்சியில் நம்ம அரைச்ச பிறகு பார்த்திங்கன்னா அது நம்மளுக்கு கெட்டித்தன்மையாக இருக்காது. அந்த தண்ணி லிக்யூடாக தான் நம்மளுக்கு வந்து இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம அந்த காஸ்டிக் சோடாவை நம்ம தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப அந்த தண்ணியோட அளவை நம்ம கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம இந்த சோத்துக்கத்தாழையோட ஜெல்லை நம்ம சேர்க்குறோம் இல்லையா? அப்போ அந்த ஜெல் ஜெல்லோட அளவு அதையுமே நம்ம வந்து கணக்கு வந்து பண்ணணும், எவ்வளோ நம்ம சேர்க்குறோம் அப்படிங்கிறத. ஸோ அந்த காஸ்டிக் சோடா நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதை விட டபுள் மடங்கு தண்ணி தான் நம்ம சேர்க்கணும். ஸோ அந்த தண்ணி நம்ம ஊற்றுறப்ப இந்த கத்தாழை ஜெல்லை நம்ம அதில் சேர்க்குறப்ப அந்த தண்ணியோட அளவு கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இந்த கத்தாழை ஜெல்லோட அளவையும் நம்ம அதில் ஆட் பண்ணுறப்ப நம்மளுக்கு சரியான ஒரு பதம் வந்து இந்த சோப்பில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம பொறுமையாக மிக்சிங் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மோல்டில் நம்ம ஊற்றிடக்கூடாது. நான் அப்போவே சொன்னேன், நம்ம மிக்ஸ் பண்ணுறப்பே நம்மளுக்கு ஒரு சரியான பதம் அந்த மோல்டில் ஊற்றுற அளவுக்கு ஒரு பதம் வரும். ஸோ அந்த பதம் வந்த பிறகு தான் நம்ம மோல்டில் வந்து ஊற்றணும். அப்போ தான் இந்த மாதிரி நம்மளுக்கு சோப்பு வந்து அருமையாக நம்மளுக்கு வந்து வரும் மோல்டுலேருந்து எடுக்கிறப்பயே. இப்போ கொஞ்சம் தண்ணி கூடுனாலோ அல்லது ஆயில் வந்து கூடுறதுல கூடுனாலோ நம்மளுக்கு ஏதாவது ஒரு ப்ராசஸ் வந்து மாறினாலோ நம்மளுக்கு சோப்பு சரியாக வராது. அதனால் நம்ம அளவுகள் வந்து சரியாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து ஒன் கேஜிக்கு இந்த தேங்காய் எண்ணெயில் சோத்து கத்தாழை சோப்பு வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். சோப்பு ரொம்பவே அழகாகவே வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த சோப்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லை, என்னோடய ஹோம்மேடு சோப்பு வந்து இப்போ நான் கிட்டத்தட்ட அறுபது வகை சோப்பு வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நான் என்னோடய ஹோம்மேடு சோப்பு நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வீடியோஸ் வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அளவுகள் கண்டிப்பாக யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க கேட்பீங்க, அளவுகள்லாம் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நம்ம வந்து என்ன சோப்பு தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நான் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் அளவுகளை கண்டிப்பாக நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுவேன். இப்போ நான் தயார் பண்ணுற இந்த ஹோம்மேட் சோப்போட வகைகள் நான் உங்களை உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். போக போக என்னோடய வீடியோஸில் நான் கண்டிப்பாக அளவுகள் எல்லாமே நான் உங்களோட ஷேர் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்கள், இந்த சோப்பை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்களேன். இந்த
இந்த ஹோம்மேட் சோப் நம்ம தயார் பண்ணுறதுக்கு இந்த சோப்புகள் எல்லாத்தையுமே வெயிலில் காய வச்சிடக்கூடாது.
நிழலில் தான் நம்ம இதை வந்து காய வைக்கணும். நல்லா காஞ்ச பிறகு அதுக்கப்புறம் பேக்கிங்லாம் நம்ம இதை வந்து பண்ணுவோம். ஸோ நான் இப்போதைக்கு ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் பேக்கிங் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.